எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வெளியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வது மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. மேலும் RMS astro அகாடமியின் வெளியே பாரம்பரிய ஜோதிடத்தை தெரிந்து கொள்வது என்னுடைய இதயத்திலே மகிழ்ச்சியை நிரப்புகிறது. இந்த சுபஹோரையிலே என்னுடைய குருநாதர் விதிகளை, ஜோதிட விதிகளை விதிகளாக என்னுடைய இதயத்திலே பயிற்றுவித்தவர் உயர் திரு நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், இன்றும் பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் குரு பரமகுரு பரமேஸ்வரி குரு என்ற விதத்திலே வணங்கி இன்றைய பதிவை உங்களுக்கு சமர்ப்பணம் செய்கிறேன். இந்த ஜாதகர் இளமையில் திருமணம், காதல் திருமணம் செய்தார். மனைவிக்கு நோய்வாய்ப்பட்டு இறந்து போகிறாங்க. 21 வயதில் காதல் திருமணம், குழந்தை பேறு இல்லை, ஒரே பிரிவில் தான் கல்யாணம் பண்ணுறாங்க. இன்று வரை திருமணமாகவில்லை. ஏன் என்பதற்கு இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். ஜாதகர் பிறந்த தேதி 15/5/1973, 6:30 PM, Erode மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. விருச்சிக லக்கணம், 2இல் ராகு, மகரத்தில் குரு, கும்பத்தில் செவ்வாய், மேசத்தில் புதன், 7ஆம் இடம் ரிஷபத்தில் சூரியன் சுக்கிரன் சனி பகவான், 8ஆம் இடத்தில் கேது, 10இல் மாந்தி, சந்திரன் துலாத்தில் இருக்காங்க. சுவாதி நட்சத்திரம் 2ஆம் பாதம். ராகு தசை 10 வருஷம் 11 நாட்கள் இருக்கிறப்ப பிறந்திருக்கிறாங்க. இப்பொழுது புதன் தசை சுக்கிர புத்தி ஓடிக்கொண்டு இருக்கிறது. குரு தசை சூரிய புத்தியில் திருமணம் நடந்தது. சனி தசை ராகு புத்தியில் மனைவி இறக்குறாங்க. நவாம்சத்தில் மேசத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு, ராகு சிம்மத்தில், கேது கும்பத்தில், கன்னியில் சனி மாந்தி, விருச்சிகத்தில் புதன், சூரியன் சந்திரன் செவ்வாய் மகரத்தில் இருக்காங்க. இப்போ இந்த 7ஆம் இடத்தில் சூரியன் சுக்கிரன் சனி பகவான் இருக்கிறாங்க. மனைவி குரு திசையில் சூரிய புத்தியில் திருமணம் செய்கிறாங்க. சனி திசையில் ராகு புத்தியில் மனைவி மரணம் அடைகிறாங்க. என்னுடைய குருநாதர் சொல்லுவாங்க, ரெண்டு பேருமே ஜோதிட பாடல்கள் படி சுருதிகள் படி ஜாதகங்கள் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அதை நடந்தே தீரும். ஏன் இதை இப்போ பார்க்குறோன்னு கேட்டிங்கன்னா, பொருத்தம் பார்க்குற வருகிற பொழுது 10 பொருத்தம் பாருங்க, கூடவே ஜாதக பொருத்தத்தையும் பார்த்தால் அந்த தம்பதியினருக்கு அமையக்கூடிய வாழ்க்கையை நாம் சொல்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். அந்த ஆங்கிளில் தான், அந்த கோணத்தில் தான் இதை நம்ம பார்க்குறோம். பொதுவாகவே ஜாதகங்கள் தெளிவாக கற்று நன்றாக பலனுரைப்பதற்கு ஜோதிட மூல நூல்களை வாசித்தால் நாம் வெற்றியை அடைய முடியும் என்பதற்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு.
அதுக்கு ஒரு பாடல், ஜாதக அலங்கார பாடல் 648. ஓரேழில் பாவர் நிற்க களத்திர ரோகமுண்டு, சூரியன் உடனே பாம்பு சூழ்ந்திரண்டினில் நிற்கில் நாரிக்கும் வெகுநோய் காட்டும். இவங்க மனைவி ஒரு நோயினால் இறந்தாங்க. என்ன நோய், எதனால் நோய் ஏற்பட்டது என்பதை RMS astro அகாடமியினுடைய ரெகுலர் வகுப்பில் சேர்ந்து பயனடையலாம். நவில் இரண்டாம் இடத்தை கூறிலர் பார்க்க நிற்கில் நோய் கொள்ளும் குடும்பம் ஏழை என்று பாடுகிறார். ஏழாம் இடத்தில் பாவர் நிற்கிறாங்க, சனி பகவானும் சூரியனும். களத்திரக்காரகன் அங்கே இருந்தாலும் கூட பலமில்லாமல் போகிறார். செவ்வாய் நாலாம் பார்வையா பார்க்கறாங்க. ஓர் ஏழில் பாவர் நிற்க களத்திர ரோகமுண்டு சூரியன் உடனே பாம்பு சூழ்ந்திரண்டெனில் நிற்கில். இரண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார் என்பதை வாசகர்கள் கவனிக்க வேண்டும். அப்போ இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு புத்தியில ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் திசையில இறந்து போறாங்க. இன்னொரு ஜாதக அலங்கார பாடல் 651. இல்லேழு இரண்டாம் ஆதி சுக்கிரன் இவர்கள் மூவர் பொல்லாரோடு எய்து ஆறில் எட்டில் பனிரெண்டில் போந்து சல்லாபமுடன் நின்றோர்கள் தம்முடன் பாவர் கூடில் சொல்லரும் தோகைக்கு மாலை சூட்டுவன் தோகை நில்லாள். ஆறாம் அதிபதியான செவ்வாய் பார்க்கிறாரு. மிக முக்கியமான குறிப்பு. இல்லேழு இரண்டாம் ஆதி சுக்கிரன் இவர்கள் மூவர் பொல்லாரோடு எய்து ஆறில் எட்டில் பனிரெண்டில் போந்து சல்லாபுடன் நின்றோர்கள் தம்முடன் பாவர் கூடில் சொல்லரும் தோகைக்கு மாலை சூட்டுவன் தோகை நில்லாள். இல்லேழு இரண்டாம் ஆதி சுக்கிரன், ஏழாம் அதிபதி இரண்டாம் அதிபதி சுக்கிரன் இவர்கள் ஒன்று சேர்ந்து 6 8 12 இருக்கணும். இரண்டாம் இடத்த அதிபதி குரு பகவான் நீச்சம், ஆறாம் இடத்த அதிபதி செவ்வாய் சுக்கிரனை பார்க்கிறார். சூரியனும் சனி பகவான் ஏழில் இருக்கிறார்கள். எப்படி பாட்டு பொருந்தி வருது பாருங்க. ஜாதக அலங்காரம் 650வது பாடல். சொல்லுமே ஏழாம் இடத்து இந்து சுக்கிரன் மெல்ல மேவினு மிக்க சனி குஜன் அல்லல் தீர ஊரின் மனையாளுமே இல்லை வந்ததேல் இல்லை இல்லை புதல்வரே. இவருக்கு மனையாளும் இல்லை புதல்வர்களும் இல்லை. சொல்லு மேலாம் இடத்து இந்து சுக்கிரன் மெல்ல மேவினும். ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாங்க. அந்த சுக்கிரன் ரோகிணி சாரம் பாருங்க. அப்போ ஸ்திர லக்னத்துக்கு பாதகாதிபதி யாருங்கன்னு பாருங்க. பாதகாதிபதியுடைய நட்சத்திரத்தில் இருக்காங்க, கூடவே பாவிகளும் இருக்கிறார்கள். சொல்லு மேலாம் இடத்து இந்து சுக்கிரன் மெல்ல மேவினும் மிக்க சனி குஜன் அல்லல் தீர ஊரின் மனையாளுமே இல்லை வந்ததே இல்லை புதல்வரும் இல்லை. 654வது பாடல். தாரக காரனும் அதிபனும் தனித்தும் தாரக காரனும் ஏழாம் அதிபனும் தனித்தும் கூடியும் ஆரமே பாவர் மத்தியத்தில் உற ஏழில் பாவர் சேரவே இவரை பாவர் செறிய நோக்குற இருந்தால் பாரியர் தன கரிட்டம் பண்ணும் என்று அறிந்து கொள்ளே. தாரக காரன் சுக்கிரன், ஏழாம் அதிபதி இவர் தாரகக்கார ஏழாம் அதிபதியாகவும் சுக்கிரனாகவும் ஒருத்தரே வராரு. அவர்கள் எட்டாம் அதிபதிக்கும் கேதுவுக்கும் இடையில் அமர்ந்த பாவகர்த்தார் யோகத்தை பெறுகிறார்கள். தாரக காரனும் ஏழாம் அதிபனும் தனித்தும் கூடியும் ஆரமே பாவர் மத்திய துற ஏழில் பாவர் சேரவே இவரை பாவர் செறிய நோக்குறை இருந்தால் பாரியதன கரிட்டம் பண்ணும் என்று அறிந்து கொள்ளே. நாலாம் அதிபதியான சனி பகவானுடைய புத்தியில் ரெண்டாம் இடத்தில் இருக்கிற ராகு நான்காம் அதிபதியான சனி பகவான் திசையில் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு புத்தியில் மனைவி இறக்குறாங்க நோயால். ஜாதக அலங்கார பாடல் 661. பெண் இசைந்திடுமே ஏழாம் இடத்ததிபன் பேரொளி கதிருடன் கூடில் எண் இசைந்திடும் எட்டாரினில் வியத்தில் இருக்கில் வாலிபத்தில் மனையால் விண் இசைந்திடுவாள். களத்திரா அதிபனும் மிக்க நட்கோளுடன் கூடில் பண் இசைந்தருளும் மனைவிக்கு தீக்கோளை பார்த்திடில் பாவியாக இருப்பாள். மனைவி இருந்தா எப்படி இருப்பாங்க? மனைவி இறப்பதற்கும் பாட்டு இருக்குது. ஜாதக அலங்காரம் 661. பெண் இசைந்திடுமே ஏழாம் இடத்ததிபன் பேரொளி கதிருடன் கூடி, பேரொளி கதிரன்னா சூரியன், சூரியனுடன் சுக்கிரன் சேர்ந்து எண்ணிசை இயந்திடும் எட்டாரினில் வியத்தில் இருக்க. அப்போ இந்த சுக்கிர பகவானும் சூரியனும் ஏழாம் இடத்துல இருக்கணும். 6, 8, 12ஆம் அதிபதிகள் தொடர்பு பெறணும். செவ்வாய் பகவான் நாலாம் பார்வையா பார்க்கறாங்க, அவர் ஆறாம் அதிபதி. அப்ப சனி பகவான் கூட அங்க இருக்காங்க, சூரியனும் இருக்காங்க, சுக்கிரனும் இருந்தாலும் அவர் சந்திரன் சாரம் பெற்றிருக்கிறார். ஆறாம் அதிபதி தன்னுடைய தீய பார்வையால் ஏழாம் இடத்தை பொசுக்கி போக வைத்து விடுகிறார். எண்ணிசை இடைந்திடும் எட்டாரினில் வியத்தில் இருக்கில் வாலிபத்தில் மனையால் விண் இசைந்திடுவாள். களத்திர அதிபனும் மிக்க நட்கோளுடன் இருந்தால் ஒரு துன்பப்படுத்துகிற மனைவியாக இருப்பாங்க. எதுக்கு இதெல்லாம் பாடல்கள் நாம் வாசிக்கிறோம் என்றால், ஒரு ஜாதகத்தை எடுத்தவுடன் பொருத்தம் பார்ப்பதற்கு முன் திருத்தம் பார்க்க வேண்டும். என்னுடைய குருநாதர் சொல்லுவாங்க. அப்போ வந்ததை சொல்ல வேண்டும், நடந்து கொண்டிருப்பதை சொல்ல வேண்டும், நடந்ததை சொல்ல வேண்டும், நடந்து கொண்டிருப்பதை சொல்ல வேண்டும், நடக்க இருக்க போவதை சொல்ல வேண்டும் என்று சொல்லி பாடல்களை கற்று வைத்து கொண்டு கற்று வச்சுக்கிட்டோம்னா ஜோதிடத்தில் நாம் என்னாலும் ஜெயிக்க முடியும், ஜொலிக்க முடியும். அதற்கு பாரம்பரிய பாடல்கள் உதவி செய்யும். அதைத்தான் RMS astro academy எங்களுடைய குருநாதர் காட்டிய வழியிலே பயணித்து கொண்டிருக்கிறது. எனவே ஜோதிட பாரம்பரிய பாடல்களெல்லாம் குப்பை, அதெல்லாம் மூல நூல்கள்லாம் குப்பை என்று சொல்கிற பேரறிஞர்களிலிருந்து விலகி பலர் நடக்காத பாதையில் நாம் அனுபவ பாதையில், அறிவு பாதையில், செறிவு பாதையில் நாம் நடப்பதற்கு பெரியவர்கள் மூல நூல்களை கொடுத்துவிட்டு போயிருக்கிறார்கள். எனவே மூல நூல்கள் படி நடந்தால் விதிகளுடன் நடப்போம், ஜோதிட உலகில் வீழாமல் இருப்போம், வெற்றி மாலை நமக்கு வந்து சேரும் என்று சொல்லி இன்றைய பதிவை என் குருநாதர் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.